செங்கோட்டையனை விஜய் சரியாக பயன்படுத்தினால் ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது தமிழகத்தில். எம்ஜிஆர், ஜெயலலிதா, சசிகலா, ஓபிஎஸ், எடப்பாடி என தலைமைக்கு விசுவாசமாக இருந்தவர்தான் இந்த செங்கோட்டையன். விஜய்க்கும் விசுவாசமாக இருப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் நாலு முனை போட்டியில் தொங்கு சட்டசபையை கொண்டு வந்தால் கூட விஜய்க்கு அது மிகப்பெரிய வெற்றிதான். தமிழ்நாட்டு அரசியல் களம் வழக்கத்திற்கு மாறாக சூடுபிடித்துள்ள நிலையில் அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தது அரசியல் அரங்கில் புதிய விவாதத்தை கிளப்பியுள்ளது. சுமார் ஐம்பது ஆண்டுகள் அரசியல் அனுபவம் கொண்ட ஒரு தலைவரின் வருகை தவெக தலைவர் விஜய்க்கு ஒரு தங்க சுரங்கமாக அமைய வாய்ப்புள்ளது. செங்கோட்டையனை விஜய் எந்த வியூகத்துடன் பா பயன்படுத்துகிறார் என்பதை பொறுத்தே தவெகவின் வெற்றி வாய்ப்புகள் அமையும் என அரசியல் நேக்கர்கள் கருதுகின்றனர். செங்கோட்டையனின் அரசியல் பயணம் என்பது விசுவாசம் மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கையின் வரலாறு. அதிமுகவை எம்ஜிஆர் தொடங்கிய காலத்தில் கட்சியில் இருக்கும் அவர் பின்னாளில் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக அமைச்சராக திகழ்ந்தவர் செங்கோட்டையன். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட குழப்பங்களின் குழப்பங்களின் போதும் சசிகலா, ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி என பல்வேறு தலைமையின் கீழ் விசுவாசமாக செயல்பட்டவர் தான் இந்த செங்கோட்டையன். தலைமைக்கு விசுவாசமாக இருக்கும் செங்கோட்டையன் இந்த குணம் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அளிக்கும். தவெகவின் இளம் தலைமையின் கீழ் செங்கோட்டையன் தனது அரசியல் வரலாற்றின் அதே விசுவாசத்துடனும் ஆழ்ந்த அனுபவத்துடனும் செயல்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விசுவாசமும் அனுபவமும் தவெகவின் அரசியல் வியூகத்தை மேலும் வலுப்படுத்த உதவக்கூடும். செங்கோட்டையனின் பலம் என்பது அவரது தனிப்பட்ட செல்வாக்கை தாண்டி கொங்கு மண்டலத்தில் அவருக்கு இருக்கும் ஆழமான வேர்களும் களப்பணி அனுபவம்தான். கட்சியை பூத் லெவல் வரை கட்டமைப்பது, தேர்தல் நேரத்தில் நிர்வாகிகளை ஒருங்கிணைப்பது போன்ற முக்கிய பணிகளுக்கு இவரது அனுபவம் மிகவும் தேவை. விஜயின் மக்கள் செல்வாக்கு வாக்குகளை ஈர்க்கும். ஆனால் செங்கோட்டையனின் அனுபவம் அந்த வாக்குகளை சீரான முறையில் வாக்குச்சாவடி வரை கொண்டு சேர்க்கும் திறன் கொண்டது. மேலும் கொங்கு மண்டலம் நீண்ட காலமாக அதிமுகவின் கோட்டையாக உள்ள நிலையில் செங்கோட்டையன் போன்ற ஆளுமை அங்கிருந்து விலகி தவெகவில் இணைவது கொங்கு வாக்குகளில் பிளவை ஏற்படுத்தி அதிமுகவின் கோட்டையை உடைக்க வாய்ப்புள்ளது. இந்த அனுபவத்தை விஜய் சரியான முறையில் பயன்படுத்தினால் தவெக வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது தமிழகத்தில்.